Hey guys, welcome, it's our happy vlog. Month end ப்ரெஷருக்கு அப்புறம் எங்கடா போகலான்னு ரொம்ப நேரமாக திங்க் பண்ணி சூஸ் பண்ண இடம் தான் dmart. பட் போன டேவை தப்பாக சூஸ் பண்ணிட்டோம், சண்டே. அப்படியே அப்பா கடைக்கு போயிட்டு என்ன அங்கே வீட்டுக்கு வாங்கணும்னு கேட்டுட்டு கிளம்பிட்டோம். அங்கே போய் ஃபோன் எடுத்து சஃபி டென்ஷன் ஆயிடுச்சு, இவ்வளோ கூட்டமாக இருக்குது அப்படின்ட்டு. அப்புறம் நானும் என் தங்கச்சி எங்களுக்குள்ளேயே ஒரு செல்ஃப் மோட்டிவேஷன் ஸ்பீச்சை போட்டுட்டு கிளம்பிட்டோம். பர்ச்சேஸ் முடிகிற வரைக்கும் நான் வீடியோவே எடுத்திருக்க மாட்டேன், ஏன்னா எனக்கு கோவம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஒரு பேக்கரிக்கு போனோம். என்னை சமாதானப்படுத்துறதுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு எல்லா திங்ஸும் ஆர்டர் பண்ணோம். எனக்கு திடீர்னு இந்த வாட்டர் பேரல் பார்த்தோன்னே ஒரே கிரேவிங்ஸ் ஆயிடுச்சு, இதை வாங்கியே ஆகணும் அப்படின்ட்டு. அப்புறம் ஷஃபி ஒழுங்காக முதல்ல வீட்டில் இருக்கிற தண்ணி புடி, அதுக்கப்புறம் இது வாங்கலான்ட்டாரு. ஏன்னா இங்கே நான் இருக்கிற இடத்துல கொஞ்சம் தண்ணி பிரச்சனை. அதுக்கப்புறம் பேக்கரிக்கு போனோம். போயிட்டு பயங்கரமாக சாப்பிட்டோம். ஜஃபீனாவை இங்கே விட்டது ரொம்ப பெரிய தப்பாக போச்சு. எது எடுக்கிறதுன்னு தெரியாமல் நாலா பக்கமும் ஓடுறோம். இந்த கடை வந்து பயங்கர பெருசாக இருக்கும். அவளுக்கு எங்கே போகிறதுனே தெரியல. குட்டி பின்ன பிரச்சனையே இல்லை, என்னை விட்டு எங்கேயுமே இறங்க மாட்டாள், கைக்குள்ளேயே இருப்பாள். அவளுக்கு என்ன வேணும், காஃபி ஆர்டர் பண்ணி குடித்தோம். அப்படியே தொட்டு தொட்டு அவளுக்கும் டேஸ்ட்டு கொடுத்தோம். பாருங்க, கேக் சாப்பிடும்போது தருவானா தருவானான்னு பார்த்துட்டே இருக்காள். பேசிக்காகவே எங்களுக்கு இந்த டீ கேக் ரொம்ப பிடிக்கும். வீட்லேயே செய்யலாம், அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அது வளையறதில்ல. நான் ஷஃபிட்ட சொன்ன ரெசிபி இப்படி தான் பண்ணணும் ஷஃபின்னு, நீ வாயிலேயே சொல்லு அப்படின்னாரு. அப்போ எனக்கு நீ ஓடிஜி வாங்கி கொடு, கோயம்புத்தூரில் ஒரு கடை இருக்குல்ல, ஓடிஜி வாங்கி கொடுங்க, எல்லாம் ஆஃபரில் போடுறாங்களான்னு. அது ரெண்டாயிரம், இதுக்கு நான் இங்கே பத்து ரூபாய்க்கு கேக்கே வாங்கி கொடுத்துறவான்ட்டு சமாளித்து இன்னும் ரெண்டு வாங்கி என்னையும் தங்கச்சி சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு வந்துட்டாப்புல. அதுக்கப்புறம் போய் ஜஃபீனாக்கு என்ன வேணும்னு ஓடி ஓடி போய் பர்ச்சேஸ் பண்ணாங்க. நானும் என் தங்கச்சி கொஞ்ச நேரம் செல்ஃபி எடுத்துகிட்டு இருந்தோம். கிளம்புற நேரத்தில் திடீர்னு காலிஃப்ளவர் சில்லி மேலே கிரேவிங்ஸ் வரும். மறுபடியும் அதையும் ஆர்டர் பண்ண சொல்லிட்டோம். இதில் என்ன ஒன்றுனா, நாங்கள் ஜஃபீனா இது ஜாராவையும் ஜஃபீனாவையும் கூப்பிட்டது இல்லாமல் நிஹானா வேறு தூக்கிட்டு போயிட்டோம். நிஹானா பற்றி.